எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து நான்மணிக்கடிகை. ஓகேங்களா? ஸோ நான்மணிக்கடிகை ஆசிரியர் வந்து விளம்பி நாகனார். ஸோ இந்த கடி எது கடிக்கும்? நாகம் தான் கடிக்கும். அந்த நாகனார் ஞாபகம் வச்சுக்கோங்க. கடிகை அப்படின்னா கடி ஞாபகம் வச்சுக்கணும், நா விளம்பி நாகனார். மனைக்கு விளக்கம் மடவார். ஓகேங்களா? மடவார் தனக்கு தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புலவருக்கு கல்வியே, கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, பாடலின் பொருள் பார்த்தீங்க அப்படின்னா, குடும்பத்தின் விளக்கு பெண் ஆவாள். குடும்பத்துடைய விளக்கு யாருன்னு சொல்கிறாரு விளம்பி நாகனார், பெண் அப்படிங்கிறாரு. குடும்பத்தின் விளக்கு பெண். அப்பெண்ணுக்கு விளக்கினை போன்றவர்கள் அவள் பெற்ற சிறந்த பிள்ளைகள். எதுலனா பண்பில் சிறந்த பிள்ளைகள், வெறும் பிள்ளைகள் கிடையாது, பண்பில் சிறந்த பிள்ளைகள். அவங்கள்ட்ட நல்ல பண்பு இருக்கும். மனத்திற்கினிய அன்பு மிக்க அப்பிள்ளைகளுக்கு விளக்கினை போன்றது கல்வி. குழந்தைகளுக்கு அந்த விளக்கினை போன்றது எதுன்னு சொல்கிறாருன்னா கல்வி அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? குடும்பத்துக்கு விளக்கு பெண்ணு, அந்த பிள்ளைங்களுக்கு விளக்கு விளக்கு வந்து கல்வி. அக்கல்விக்கு விளக்கு என்ன அப்படின்றாங்கன்னா அவர்களிடம் உள்ள நல்ல எண்ணங்களே. ஓகேங்களா? கல்விக்கு விளக்கு எதுனா நல்ல எண்ணங்கள். சொல் பொருள் மடவார் அப்படின்னா பெண்கள். ஓகேங்களா? இப்போ பெண்களை பற்றி யாரும் வந்து இந்த கொஞ்சம் மடத்தனமாக பேசக்கூடாது. மடவார்னா பெண்கள். தகைசால் அப்படின்னா பண்பில் சிறந்த அப்படின்னு சொல்கிறாங்க. மனக்கினிய அப்படின்னா மனத்துக்கு இனிய. காதல் புலவர், காதல்னாலே இந்த அன்புங்கிறது ஞாபகம் வந்துடணும். காதல் பு புதல்வர்னா அன்பு மக்கள். ஓதின் எதுவென்று சொல்லும்போது, ஓதின் அப்படின்னா எதுவென்று சொல்லும்போது, புகழ்சால் அப்படின்னா புகழை தரும். ஓகேங்களா? உணர்வுங்கிறது நல்ல எண்ணம். ஆசிரியர் குறிப்பு: நூல் ஆசிரியரின் பெயர் வந்து விளம்பி நாகனார். விளம்பி என்பது ஊர் பெயர் அப்படிங்கிறாங்க. நாகனார் என்பது புலவரின் இயற்பெயர். நூல் குறிப்பு: நான்மணிக்கடிகை பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. நான்மணிக்கடிகை கீழ் பதினொன்று கீழ்கணக்கா மேல் கணக்கா கேட்பாங்க. கீழ்கணக்கு நூல். கடிகை என்றால் என்னென்னு கேட்பாங்க. கடிகை என்றால் அணிகலன் என்பது பொருள். நான்கு மணிகளை கொண்ட அணிகலன் என்பது இதன் பொருள். அப்போ கடிகை என்னென்னா நான்கு மணிகளை கொண்ட அணிகலன் என்பது இதன் பொருள். ஒவ்வொரு பாட்டும் நான்கு அறக்கருத்துக்களை கூறுகிறது. என்ன கருத்து? அறக்கருத்துக்களை கூறுகிறது.
பொருள் எழுதுக. மடவார் அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. ஸோ மடவார்னா நம்ம என்னென்னு பார்த்தோம்? பெண்கள். மனக்கினிய அப்படின்னா நம்ம என்னென்னு பார்த்தோம்? மனத்துக்கு இனிய. ஓகேங்களா? உணர்வு அப்படிங்கிறது கடைசியாக இருக்குது பாருங்கள், நல்ல எண்ணம். ஓகேங்களா? இப்போ கோடிட்ட இடத்தை நிரப்புக. நான்மணிக்கடிகை டேஷ் நூல்களில் ஒன்று. இப்போ தான் பார்த்தோம். நான்மணிக்கடிகைங்கிறது வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. அதுக்கப்புறம் நான்மணிக்கடிகை நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தோம். இங்கே விளம்பி நாகனார். அதுக்கப்புறம் மனைக்கு விளக்கம் யார்? பெண். ஃபஸ்ட் லைனாக தான் இருக்கும். குடும்பத்தின் விளக்கு, மனைக்கு விளக்கம் மடவார். இங்கே மடவாருங்கிறது எதை குறிக்கிறது? பெண். அன்புமிக்க புதல்வர்களுக்கு விளக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதல்வர்களுக்கு என்ன வேணும்? கல்வி தான் விளக்கு. அந்த கல்விக்கு என்னன்னா நல்ல எண்ணங்கள் விளக்காக இருக்கும். கடிகை என்பதன் பொருள் அணிகலன். கடிகை அணிகலன். விளம்பி என்பது என்னன்னு கேட்குறாங்க. இயற்பெயரா, புனைப்பெயரா, ஊர் பெயரா? இது ஊர் பெயர். அதுக்கப்புறம் ஸோ அடுத்து முடிஞ்சிச்சு. அடுத்து ஒரு உரைநடை கொடுத்துருக்காங்க. ஆறாரோ ஆறிராரோ. இதை வந்து ஜஸ்ட்டு ரீட் பண்ணி பார்ப்போம். ஆறாரோ ஆறிராரோ ஆறாரோ ஆறிரோ கண்ணே கண்மணியே, ஆறடிச்சு நீ அழுது அடிச்சாரை சொல்லி எழு ஆறாரோ ஆறிரோ அப்படின்னு தாலாட்டு பாடுறாங்க. இந்த பாடலை கேட்காதவர்கள் யாரும் இருக்க முடியாது. இதனை தாலாட்டு பாடல் என்கிறோம். குழந்தையை தொட்டிலில் இட்டு தாய் பாடும் பாட்டு இது. இப்போ தாலாட்டு பாடல் என்னது? குழந்தைய தொட்டிலில் போட்டு தாய் பாடுற பாட்டு தான் தாலாட்டு பாடல். பள்ளிக்கூடமே போகாத, எழுத படிக்க தெரியாத தாய்மார்களுக்கும் இந்த தாலாட்டு பாடல் தெரிகிறதே, அது எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. அது மட்டுமின்றி இந்த பாட்டை யாரும் எழுதி புத்தகமாக போட்டதும் இல்லை. பிறகு எப்படி எல்லா தாய்மார்களுக்கும் இப்பாடல் மனப்பாடமாக தெரிகிறது அப்படின்னு கேட்குறாங்க. ஒருவர் பாடிக்கொண்டிருக்கும் போது கேட்டுக்கொண்டிருக்கும் இன்னொருவர் அப்படியே மனத்தில் வாங்கி தானும் பாடி பாடி பழகி விடுகிறார்கள். இப்படி தாளில் எழுதாத பாடல்தான் நாட்டுப்புற பாடல் எனப்படுகிறது. அப்போ தாளில் எழுதாத பாடல் என்னென்னு கேட்டாங்கன்னா நாட்டுப்புற பாடல் நம்ம சொல்லணும். எழுத்து வழியாக வராமல் பாடி பாடி வாய் வழியாக பரவுகிற பாட்டு நாட்டுப்புற பாட்டு. இதேபோல் எழுதப்படாத எல்லாருக்கும் தெரிந்த கதைகளும் உண்டு. இவற்றையெல்லாம் வாய்மொழி இலக்கியம் என கூறுவர். எழுதப்படாத எல்லாருக்கும் தெரிந்த கதை என்னன்னு சொல்கிறோம், வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு கூறுவாங்க. முன்னர் இப்பாடல்களை கிராமிய பாடல்கள் என்று கூறி வந்தாங்க. ஆனால் வாய் வழியாக பரவும் பாடல் சிற்றூர்களில் மட்டும் மட்டும்தான் உண்டா? நகரங்களிலும் தாய்மார்கள் பாடுவது இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. சென்னை போன்ற பெருநகரங்களில் மக்கள் பாடும் கானா பாடல் கூட நாட்டுப்புற பாட்டு தான் அப்படிங்கிறாங்க. கடலுக்கு சென்று மீன் பிடிக்கும் மீனவர்கள் பாடும் பாடலும் நாட்டுப்புற பாடல் தான் அப்படிங்கிறாங்க. கொழுக்கட்டையே கொழுக்கட்டையே ஏன் வேகலை, அடுப்பு எரியலை நான் வேகலை, அடுப்பே அடுப்பே ஏன் எரியலை, மழை பெய்ததுன்னு நான் எரியலை, மழையே மழையே ஏன் பெய்தே, புல் வளர நான் பெய்தேன், புல்லே புல்லே ஏன் வளர்ந்தே, மாடு தின்ன நான் வளர்ந்தேன், மாடே மாடே ஏன் தின்றாய், மாட்டுக்காரன் அவிழ்த்து விட்டான் நான் தின்றேன், மாட்டுக்காரா மாட்டுக்காரா ஏன் அவிழ்த்து விட்டே, குழந்தை அழுததுன்னு நான் அவிழ்த்து விட்டேன், குழந்தை குழந்தை ஏன் அழுதே, எறும்பு கடிச்சதுன்னு நான் அழுதேன், எறும்பே எறும்பே ஏன் கடிச்சே, என் புற்றிலே கால் வச்ச நான் சும்மா இருப்பேனா என்று குழந்தைகள் மகிழ்ச்சியுடன் பெருங்குடல் குரலெடுத்து பாடும் விளையாட்டு பாடலும் நாட்டுப்புற பாடல்தான். இந்த பாடல்களை யார் எழுதினார்கள் என்று யாராலும் கூற முடியாது. ஏனெனில் இப்பாடல்களை யாரும் எழுதவில்லை. மக்கள் தாமாகவே பாட வேண்டும் என்று தோன்றும்போது இப்பாடல்கள் பாடப்படுகின்றன. குழந்தையை கொஞ்ச வேண்டும் என்று தோன்றினால் தாலாட்டு பாட்டு தானாக வந்துவிடும். இறந்தவர்களை பார்த்தும் அழுகை வந்துவிடும். அத்துடன் ஒரு துயரப் பாடலாக ஒப்பாரியும் வந்துவிடும். அப்படி பாடுகிறவர் ஏற்கனவே தான் எங்கோ கேட்ட பாடல் வரிகளோடு தானும் சில வரியை சேர்த்து பாடிவிடுவார். இப்படியே நாட்டுப்புற பாடல் வளர்ந்து கொண்டே போகும். ஒருவர் பாடியது போல் அப்படியே இன்னொருவர் பாடுவதில்லை. இது நாட்டுப்புற பாடல்களின் தனிச்சிறப்பு. நாட்டுப்புற பாடல்களை கீழ்காணும் வகைகளாக பிரிக்கலாம். ஸோ இங்கே ஒரு ஏழு வகை கொடுத்துருக்காங்க. தாலாட்டு பாடல், விளையாட்டு, தொழில் பாடல்கள், சடங்கு பாடல், கொண்டாட்ட பாடல், வழிபாட்டு பாடல், ஒப்பாரி பாடல். பிறந்த குழந்தைக்கு பாடுவது தாலாட்டு பாடல். கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகள் பாடுவது விளையாட்டு பாடல். களைப்பு நீங்க வேலை செய்வோர் பாடுவது தொழில் பாடல். திருமணம் மற்றும் பிற நிகழ்வுகளில் பாடுவது சடங்கு பாடல், கொண்டாட்ட பாடல் ரெண்டுமே சொல்கிறாங்க. சாமி கும்பிடுவோர் பாடுவது வழிபாட்டு பாடல். இறந்தோருக்கு பாடுவது ஒப்பாரி பாடல். தமிழர் வாழ்வின் ஒவ்வொரு நிலைக்கும் இப்படி பாடல்கள் உண்டு. எடுத்துக்காட்டுகளாக சில பாடல்களை பார்க்கலாம்.
கொழும்புல கூடாரம் உங்கள் மாமா கொத்தமல்லி வியாபாரம் ஆறாரோ ஆரிராரோ. கொழும்புல கூடாரம் உங்கள் மாமா கொத்தமல்லி வியாபாரம், கொத்தமல்லி விற்றெடுத்து உங்கள் மாமா கொலுசு பண்ணி வாராராம். கொழும்புல கூடாரம் போட்டு உங்கள் மாமா கொத்தமல்லி வியாபாரம் பண்ணுறாரு, அதை விற்று அது வர காசு கொலுசு பண்ணி வாராராம் அப்படின்னு பாடுறாங்க. மதுரையில் கூடாரம் போட்டு மல்லிகைப்பூ வியாபாரம் பண்ணி மல்லிகைப்பூ எடு பூவெடுத்து மாலை பண்ணி வாராராம். ஓகேங்களா? கொத்தமல்லி விற்று கொலுசு, மல்லிகைப்பூ எடுத்து மாமா, அந்த ரைமிங்காக வருது பார்த்துக்கோங்க. இவ்வாறு தாலாட்டுகளில் தாய்மார்கள் தங்கள் அண்ணன் தம்பிகளின் பெருமைகளை பாடுவது வழக்கம். சாஞ்சாடம்மா சாஞ்சாடு, சாயே கிளியே சாஞ்சாடு, குத்து விளக்கே சாஞ்சாடு, கோவில் புறாவே சாஞ்சாடு, மானே மயிலே சாஞ்சாடு, மாடப்புறாவே சாஞ்சாடு. இது குழந்தையாக இருக்கும் பொழுது சாய்ந்தாடச் சொல்லும் விளையாட்டு பாடல். வெள்ளிப்பிடி அருவா ஏ விடலைப்பிள்ளை கையருவா, சொல்லி அடிச்சிருவா இப்போ சுழட்டுதடி நெல்கதிரை. அப்போ அந்த நெல்கதிரை அரிக்கும் போது பாடுறாங்க போல் அறுவடை சம சமயத்தில் என்று அறுவடை செய்ய போகும் பெண்கள் பாடிக்கொண்டு செல்வார்கள். துணி வெளுக்கும் தொழில் செய்வர் வந்து சோ சோ அசோ அசோன்னு அடிப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அழுக்கு துணியை சோ சோன்ட்டு அடித்து துவைச்சி சோ சோ இறுக்கி பிழிஞ்சி சோ சோ அப்படின்னு பாடிக்கிட்டே இருப்பாங்க. காய போடு அப்படிம்பாங்க. என்று வேலையின் போது களைப்பு தெரியாமல் இருக்க இவ்வாறு பாடுகிறார்கள். ஒவ்வொரு தொழில் செய்வோருக்கும் தனித்தனியாக பாடல் உண்டு. நாட்டுப்புற பாடல்களில் விழிப்புணர்வு பாடல்களும் உண்டு. ஊரான் ஊரான் தோட்டத்திலே ஒருத்தன் போட்டானா வெள்ளரிக்காய், காசுக்கு ரெண்டு விற்க சொல்லி காகிதம் போட்டானா வெள்ளைக்காரன் என்று என்ற பாடல் நமது நாட்டு விடுதலை போராட்ட காலத்தில் உருவான நாட்டுப்புற பாடல். உங்கள் ஊரில், உங்கள் தெருவில், உங்கள் வீட்டில் இப்படி பாடல்கள் தெரிந்த பாட்டிகள், தாத்தாக்கள், அத்தைகள், சித்திகள், பெரியம்மாக்கள் யாராவது இருப்பார்கள். அவர்களிடம் கேட்டு பாடல்கள் எழுதி கொண்டு வந்து அவர்கள் பாடியது போலவே வகுப்பில் பாடி காட்டுங்கள். நன்றாக பாடுவரை வகுப்பில் உள்ள எல்லோரும் சேர்ந்து பாராட்டுங்கள். செயல்பாடு: ஒரு குடம் தண்ணி ஊற்றி ஒரு பூ பூத்ததாம், ரெண்டு குடம் தண்ணி ஊற்றி ரெண்டு பூ பூத்ததாம். இது மாதிரி உங்கள் ஊரில் உள்ள விளையாட்டு பாடல்களை கேட்டு எழுதி வந்து வகுப்பில் விளையாடலாம் அப்படிங்கிறாங்க. இப்பொழுது கோடிட்ட இடத்தை நிரப்ப கொடுத்துருக்குறாங்க. குழந்தையை தொட்டிலில் இட்டு தாய் பாடும் பாட்டு என்னென்னு கேட்குறாங்க. அது தாலாட்டு பாடல். ஏட்டில் எழுதப்படாத பாடல்தான் அது நாட்டுப்புற பாடல் எனப்படுகிறது. ஏட்டில் எழுதாத பாடல்தான் டேஸ் எனப்படுகிறது நாட்டுப்புற பாடல். வாய்மொழியாக பரவும் நாட்டுப்புற பாடல்களையும் கதைகளையும் டேஸ் என்று கூறுவார். இது வந்து வாய்மொழி இலக்கியம்னு நம்ம பார்த்தோம். களைப்பு நீங்க வேலை செய்வோர் பாடுவது தொழில் பாட்டு. ஓகேங்களா?
கோடிட்ட இடத்தை உரிய விடைகளை தேர்ந்தெடுத்து எழுதுக. சென்னை போன்ற பெருநகரங்களில் மக்கள் பாடும் டேஸ் கூட நாட்டுப்புற பாடல் தான் அப்படிங்கிறாங்க. அதில் வந்து ஆப்ஷன் ஆவில் வந்து இருக்குது கானா பாடல். சாமி கும்பிடுவோர் பாடும் பாடல் வந்து வழிபாட்டு பாடல். ஏன்னா வழிபாடுங்கிறது சாமி கும்பிட்றது. ஓகேங்களா? கொழும்பில் கூடாரம் போட்டவர் என்ன வணிகம் செய்தார்? கொழும்புல கூடாரம் கொத்தமல்லி வியாபாரம்னு பார்த்தோம். அப்போ கொத்தமல்லி தான் விற்கிறாரு. திருமணம் மற்றும் பிற நிகழ்ச்சிகளில் பாடும்போது அது கொண்டாட்ட பாடல், சடங்கு பாடல்லாம் அந்த திருமண சமயத்தில் போட்டு பாடுவாங்க. சிற்றூர்கள் பாடும் பாடல் மட்டும் நாட்டுப்புற பாடலாக இல்லை, டவுனில் பாடுறது நாட்டுப்புற பாட்டு தான். அது வந்து கானா பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி இந்த சிறு வினாக்கள் குறு வினாக்கள்லாம் பார்த்து அதுக்கு ஆன்சர் தெரியுதான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஒரு எக்ஸாம்னு வந்து வரும்போது நம்ம எதையுமே என்ன பண்ணக்கூடாது, விடக்கூடாது. முக்கியமாக வந்து இன்றைக்கி படித்ததோடு இருக்கக்கூடாது, ரிவிஷன் வந்து கண்டிப்பாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடுத்து ஒரு துணை பாடத்தை பார்ப்போம் அடுத்ததாக. ஸோ வீரச்சிறுவன். மக்கள் நெருக்கம் மிகுந்தது கொல்கத்தா நகரம். அந்நகரின் சாலையில் மக்கள் கூட்டத்தை விலக்கி கொண்டு ஒரு குதிரை வண்டி விரைவாக ஓடிக்கொண்டிருந்தது. வண்டியினுள் நடுத்தர வயதுடைய பெண்மணி ஒருத்தியின் மடியில் பச்சிளம் குழந்தை ஒன்று இருந்தது. ஓகேங்களா? வண்டிக்காரனின் கட்டுப்பாட்டில் இருந்த குதிரை திடீரென நாலுகால் பாய்ச்சலில் சிட்டாக பறக்கலாயிற்று. குதிரையை அடக்க இயலாத வண்டிக்காரன் தூக்கி எறியப்பட்டு கீழே விழுந்தான். வண்டியினுள் உட்கார்ந்திருந்த பெண்மணி பதறினாள். அவள் குழந்தையை தன் மார்போடு அணைத்து கொண்டு அழுதாள். வண்டியின் மரச்சட்டம் ஒன்றனை பற்றியவாறு மூச்சை பிடித்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள். ஐயோ என்று அலறியவாறு அவள் காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என கூக்குரலிட்டாள். அவளின் குரலுக்கு அவ்வழியே சென்ற எவரும் செவி சாய்க்கவில்லை. அவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ளும் முயற்சியில் தறிகெட்டு ஓடும் குதிரைக்கு அஞ்சி ஒதுங்கி கொண்டார்கள். அப்பொழுது ஏறத்தாழ பதினைந்து வயதுள்ள சிறுவன் ஒருவன் அக்கூக்குரலை கேட்டான். கேட்டு அவளையும் அவளின் குழந்தையும் எப்படியாவது காப்பாற்றிவிட வேண்டும் என எண்ணினான். துடிப்பு மிக்க அச்சிறுவன் வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பை போல பாய்ந்து சாலைக்கு வந்தான். அவன் குதிரை மீது தாவி ஏற முயன்றான். ஆனால் குதிரை துள்ளி குதித்தது. துள்ளி குதித்து முதுகை நெளித்து அவனை கீழே தள்ளி விட்டு ஓடியது. மீண்டும் எழுந்தான் அவன். முன்போலவே குதிரை மீது ஏறி உட்கார முயன்றான். அந்த பொல்லா குதிரை அவனை மீண்டும் மீண்டும் கீழே தள்ளிவிட்டது. இப்படி பலமுறை முயற்சி செய்தான் அச்சிறுவன். அவனுக்கு கை, கால், முகமென உடல் முழுவதும் சிராய்ப்பு காயங்கள் ஏற்பட்டன. அவற்றிலிருந்து ரத்தம் கசிந்தாலும் அதற்காக அவன் சிறிதும் மனம் வருந்தவில்லை. மீண்டும் மீண்டும் முயன்று குதிரையின் மீது ஏறினான். ஏறிய அச்சிறுவன் அதனை அடக்கி தன் தட்டு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தான். வண்டியை சாலையோரமாக நிறுத்தினான். உயிருக்காக போராடி கொண்டிருந்த அப்பெண்மணி பெருமூச்சு விட்டு கொண்டு தப்பித்தோம் பிழைத்தோம் என கீழே இறங்கினாள். அதுவரையில் சாலையோரம் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த கூட்டம் விரைந்தோடி வந்து வண்டியை சூழ்ந்து கொண்டது. அனைவரும் அந்த வீரச்சிறுவனின் மன உறுதியை வாயார புகழ்ந்தனர். குதிரையை அடக்கிய அச்சிறுவன் எவருடைய புகழ்மொழிக்கும் மயங்கவில்லை. தன் உடலிலும் உடையிலும் ஒட்டியிருந்த புழுதியை தட்டிவிட்டான். தான் செய்தது அரும்பெரும் செயல் என்பதை பற்றி சிறிதும் நினைக்கவில்லை. தான் செல்ல வேண்டிய பாதையில் தான் நடையை தொடர்ந்தான். குழந்தைகளே, உறுதிமிக்க அந்த வீரச்சிறுவன் யார் தெரியுமா? அவன் பெயர் நரேந்திர தத். பெயரை எங்கேயோ கேட்டது போல் இருக்கிறதா? ஆம், பிற்காலத்தில் உலக போல உயர்ந்த சுவாமி விவேகானந்தரை அச்சு வீரச்சிறுவன். நன்றி. ஜானகி யாருன்னா ஜானகி மணமாலன். அறிவை வளர்க்கும் அற்புத கதைகள் வந்து இவர் தான் எழுதியிருக்காரு. அதில் ஒரு பகுதி கொடுத்துருக்காங்க போல். ஜானகி மனம் மணாளன், ஜானகி மணாளன். ஸோ அந்த சிறு வினாக்கள் படித்து அதை கொஞ்சம் ஆன்சர் பண்ணி பாருங்கள். இதில் வந்து அவருடைய ஒரு பேர் கொடுத்துருக்காங்க, நரேந்திர தத். அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜானகி மணமாலன் அறிவை வளர்க்கும் அற்புத கதைகள், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் அடுத்து பார்த்தா இலக்கணமும் மொழித்திறனும் கொடுத்துருக்காங்க. நாட்டுப்புற தமிழ் அறிவும் பின்வரும் த பழமொழிகளை படியுங்கள் அப்படிங்கிறாங்க. இவற்றை சொலவடைகள் என மக்கள் சொல்லுவாங்க. கோழியை கேட்டால் ஆணம் காய்ச்சுவாங்க அப்படிங்கிறாங்க. இங்கே ஆணம்ங்கிறது எதை குறிக்கிறதுனா குழம்பு அப்படிங்கிறாங்க. அளக்கிற நாழிக்கு அகவிலை தெரியுமா அப்படிங்கிறாங்க. இங்கே நாழிங்கிறது வந்து தானியங்களை த அளக்கும் படி அப்படிங்கிறாங்க. அகவிலைங்கிறது தானிய விலை. திறந்த வீட்டுக்கு திறவுகோல் எதுக்கு அப்படிங்கிறாங்க. திறவுகோல் என்னன்னா சாவி. ஆணம், அகவிலை, திறவுகோல் முதலிய சொற்கள் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னர் சிற்றூர்களில் இயல்பாகவே பேசப்பட்டவை. அவை இன்றும் மறைந்து வருகின்றன. நீங்கள் படித்த நாட்டுப்புற பாடலில் திரும்ப திரும்ப வரும் ஒரு சொல்லை கவனித்தீர்களா? கொழும்பில் கூடாரம், மதுரையில் கூடாரம். கூடாரம் இடுவது என்றால் தங்குவது என்று பொருள். கூடாரம் இடுவதுனா என்ன மீனிங்னா தங்குவது. நாட்டுப்புற பாடல்கள், பழமொழிகள், விடுகதைகளை படித்தால் தமிழின் மிக பெரியதொரு சொற்களஞ்சியத்தை உருவாக்கலாம். பிழையின்றி தமிழ் எழுதுவோம். எல்லோரும் பேசும்போது அவனை பார்த்தேன், பாலை குடித்தேன் என்று முறையாக பேசுகிறார்கள். ஆனால் எழுதும் பொழுது அவனை பார்த்தேன், பாலை குடித்தேன் என்று தவறாக எழுதுகிறார்கள். இதனை ஒற்றுப்பிழை என்கிறோம். ஒற்று என்பது மெய்யெழுத்து. மெய்யெழுத்து வர வேண்டிய இடத்தில் அது வராமல் இருப்பது ஒற்றுப்பிழை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒற்றெழுத்தை சேர்த்து எழுதுங்கள். பாடலை சொன்னேன் அப்படிங்கிறாங்க. பாடலை கூட்டல் சொன்னேன், பாடலை சொன்னேன். கடவுளை கூட்டல் கண்டேன், கடவுளை கண்டேன். பழத்தை கூட்டல் தின்றேன், பழத்தை தின்றேன். கண்ணுக்கு கூட்டல் கொடுத்தேன், கண் சாரி கண்ணனுக்கு கூட்டல் கொடுத்தேன், கண்ணனுக்கு கொடுத்தேன். மதுரைக்கு கூட்டல் செல்வோம், மதுரைக்கு செல்வோம். பிழையின்றி தமிழ் எழுதுவோம். ரெண்டு. செவ்வண்ணமிட்ட சொற்கள் பிழையானவை, அவற்றை திருத்தி எழுதுங்கிறாங்க. கிணறில் போட்டேன் அப்படிங்கிறாங்க. கிணற்றில் போட்டேன்னு வரணும். ஓகேங்களா? சுவற்றில் வரைந்தேன்னா சுவரில் வரைந்தேன்னு போடணும். வயிறு வயிறு பசிக்கிறது, வயிறு பசிக்கிறதுன்னு எழுதணும். தமிழில் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ரா, மூணு லா, மூணு நா. ஓகேங்களா? இவற்றை முறையாக நாம் ஒலிக்க பழகாததால் இந்த பிழை ஏற்படுகிறது அப்படிங்கிறாங்க. மூணு லா இருக்குது, இவ் மூன்றையும் வேறுபாடு இல்லாமல் ஒரே மாதிரி ஒலிக்கிறோம், அதனால் எழுதும்போது பிழை ஏற்படுகிறது. இதுதான் மயங்கொலி பிழை. இந்த எட்டு வா லெட்டர் கொடுத்துருக்காங்க, இதனால் மயங்கொலி பிழை வந்து ஏற்படுது அப்படிங்கிறாங்க. மல்லிகைங்கிறது வந்து மணமா மணமா அப்படிங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள் பாருங்கள். பூமியை வலம் வருவேன் அப்படின்னா இதுதான் ஆக்சுவலாக இதான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். வலம் வர்றது. டேஷ் பதுங்கி பாயும், புலி தான் பதுங்கி பாயும். இது கொ குழம்பு.